ரீசெண்டா மேற்கு மண்டலத்துல இருந்து ஏடிஎம்கே உடைய தோல்வி தொடங்கும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போய் சேர்ந்தாரு. இதனுடைய பின்னணி பத்தி விசாரிச்சப்போ முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில டிஎம்கே பல பணிகளை மேற்கொண்டு வந்தது தெரிய வந்திருக்கு. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாசம் தான் இருக்கு. அதனாலேயே டிஎம்கே ஏடிஎம்கே தரப்புல தேர்தல் பணிகள் தீவிரமாக்கப்பட்டிருக்கு. கடந்த சட்டசபை தேர்தல்ல ஏடிஎம்கேக்கு மேற்கு மண்டலம் ரொம்ப பெரிய சாதகமா இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியில கூட டிஎம்கேவால ஜெயிக்க முடியல. ஈரோடு மாவட்டத்துல ஒரே ஒரு தொகுதியில மட்டும் டிஎம்கே ஜெயிச்சாங்க. இதனாலேயே உள்ளாட்சி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்ல மேற்கு மண்டலத்துக்கு டிஎம்கே கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. அதுக்கான பலனும் கிடைச்ச நிலையில சட்டசபை தேர்தல்ல கட்டாயம் கூடுதல் இடங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் தீவிரமா இருக்காரு. அதுக்கேத்த மாதிரியே உடல்நிலை சீரான உடனேயே ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஏடிஎம்கே உடைய தோல்வி மேற்கு மண்டலத்துல இருந்துதான் தொடங்கும் அப்படின்னு சொன்னது பலரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இதனுடைய பின்னணி பத்தி விசாரிச்சப்போ டிஎம்கே உடைய செயல்பாடுகள் பத்தி தெரிய வந்திருக்கு. அதாவது கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வசம் டிஎம்கே ஒப்படைச்சிருந்தாங்க. அமைச்சர் பொறுப்பு இல்லாதனால முழுக்க முழுக்க தேர்தல் பணிகளை செந்தில் பாலாஜி அவர்கள் மேற்கொண்டு வரதா தெரியுது. கோவை மாவட்டத்துல கொங்கு வெள்ளாளர், நாயுடு, அருந்ததியினர், சிறுபான்மையினர்னு பல தரப்பினர் இருக்காங்க. இந்த தரப்பு கட்சிக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை செந்தில் பாலாஜி அவர்கள் கொண்டு வந்து தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வரதா சொல்லப்படுது. அதே மாதிரியே ஒவ்வொரு மாசமுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவங்களை கூட்டிட்டு வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு வராங்க. இதனாலேயே கோயம்புத்தூர் எட்டு தொகுதிகள்ல டிஎம்கே வலுவா இருக்கிறதா டிஎம்கே மேலிடம் கணிச்சிருக்கு. தொண்டாமுத்தூர், கோவை தெற்கு மாதிரியான தொகுதிகளுக்கு கூடுதல் கவனமும் செலுத்தப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம கடந்த சட்டசபை தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் பிரிச்ச வாக்குகள் காரணமா சில தொகுதிகள்ல டிஎம்கே உடைய வெற்றி பறிபோச்சு. இந்த முறை மக்கள் நீதி மய்யம் டிஎம்கே கூட்டணிக்கு வந்திருக்காங்க. மானிமா கட்சியில இருந்து டிஎம்கேவுக்கு வந்த மகேந்திரனுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கவும் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அவரை பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு எதிராக களம் இறக்குற வரைக்குமே டிஎம்கே பக்காவா திட்டமிட்டிருக்காங்க. மகேந்திரனுக்கு கோவை தெற்கு தொகுதியை பத்தி நல்லா தெரியுங்கிறனால அந்த தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்புமே கொடுக்கப்பட்டிருக்கு. போன முறை கமல்ஹாசனுக்காக கோவை தெற்குல பணியாற்றியவர் தான் இவரு. இதனாலேயே இந்த முறை கோவையில பல தொகுதிகளை டிஎம்கே கைப்பற்றும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதனாலேயே ஸ்டாலின் அவர்கள் ஏடிஎம்கேவை நேரடியாவே அட்டாக் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.